2022ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க தனியார் தரவு பாதுகாப்பு திருத்த சட்டமூலத்துக்கான சில திருத்தங்கள் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டதுடன் கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. சட்டமூலம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 18ஆம் தேதி முதல் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவிருந்ததுடன் அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் வேலைத்திட்டம் மற்றும் மக்களின் தரவு பாதுகாப்பு செயற்பாட்டுக்கு வலுவூட்டும் நோக்கில் அதில் சில திருத்தங்கள் உட்படுத்தப்பட்டன.
උදාහරණයක් විදිහට AI තාක්ෂණය වගේ එකකට යනකොට ඒකෙදි කොහොමද AI
AI போன்ற தொழில்நுட்பம் ஒன்றுக்கு செல்லும் போது எவ்வாறு இந்த சட்டமூலத்தை உட்படுத்த முடியும் என்ற நிலைப்பாட்டுக்கமைய சில திருத்தங்களை செய்துள்ளோம். தரவுகளை இலங்கையிலேயே வைத்துக் கொள்ள வேண்டுமா அல்லது சர்வதேச கிளவுட் கட்டமைப்பில் இணைக்க வேண்டுமா என்பது தொடர்பில் ஆராய்ந்து அதற்கு தேவையான சில திருத்தங்களை இதில் செய்துள்ளோம். தரவுகளை வெளியில் செல்லாமல் எவ்வாறு பாதுகாப்பது மற்றும் அந்த தரவுகளை பயன்படுத்தி எவ்வாறான விடயங்களை செய்ய முடியும் என்பது தொடர்பான கண்காணிப்பு மற்றும் ஒழுங்குபடுத்தும் செயற்பாடே இந்த சட்டமூலத்தினூடாக செய்யப்படும். டிஜிட்டல் அடையாள அட்டைக்கான தரவுகளை தனியார் துறை அல்லது வெளிநாட்டு நிறுவனங்கள் பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் வழி ஏற்படுத்தி கொடுக்குமா என்ற கருத்தாடல் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருந்தது. அவ்வாறான விடயங்கள் நடைபெறாது என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவே இந்த சட்டமூலம் கொண்டு வரப்பட்டுள்ளது.
වෙන්නේ නැහැ කියන එක තහවුරු කරන්න තමයි මේ පනත ඇත්තටම ගෙනත් තියෙන්නේ.
தகவல் இந்த சட்டத்திலே குறிப்பாக பல்வேறுபட்ட அம்சங்கள் என்று உள்வாங்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் இந்த நாட்டிலே இருந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சினை இந்த சைபர் செக்யூரிட்டி, AI, ID இந்த தகவல் தொழில்நுட்பத்திலே ஏற்படுகின்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதிலே மிக காலதாமதமாக இருந்தது. மக்கள் பல்வேறுபட்ட கஷ்டங்களை எதிர்நோக்கினார்கள். அவர்களுடைய தரவுகளை சில நிறுவனங்கள் களவாக எடுத்து கொடுக்கப்பட்டது. அதற்கான எந்த ஒரு பாதுகாப்பும் இருக்கவில்லை. அது மாத்திரமல்ல, அவ்வாறு செய்பவர்களுக்கான குற்றங்கள் தொடர்பான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை. போலீசார் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவைகள் உரிய முறைப்படி சட்ட ரீதியாக அவற்றை செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கவில்லை. பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் வங்கிகளிலே இருந்து பணப்பரிமாற்றம், அதே போன்று அவர்களுடைய சொந்த உரியவருக்கு தெரியாமலேயே வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி களவாடிய பல ஆயிரம் சம்பவங்கள் நாட்டிலே இருக்கிறது. ஆக அந்த வகையில் அவற்றை கட்டுப்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் ஒரு புதிய சட்ட திருத்தத்தை இந்த சபையிலே சமர்ப்பித்திருப்பதிட்டு நாங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மிகவும் நன்றியோடு அரசாங்கத்தை பாராட்டுகின்றோம்.
மோசடியான முறையில் தனிநபர் தரவுகளை போலியாக மாற்றம் செய்து அதன் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வரும் துஷ்பிரயோகங்களை கட்டுப்படுத்திக் கொள்வதற்காகவும் நாட்டின் அரசாங்க சேவையின் நன்மதிப்பினையும் எதிர்காலத்தில் கட்டியெழுப்பும் ஒரு சட்டமாக திருத்தங்கள் ஊடாக குறித்த தனிநபர் சட்ட மூலத்தினை நிறைவேற்றிக் கொள்ளவும் எதிர்பார்த்துள்ளோம். வெளிநாடுகளுக்கு தாரை வார்க்கதோ அல்லது அதை மாற்றம் செய்வதனூடாகவோ தகவல் பரிமாற்றத்தின் இணையதளத்தினூடாகவும் பல விடயங்களை செய்வதனூடாக பல மோசடிகள் கடந்த காலங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருந்ததை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆகவே மிக விரைவாக, அதாவது இந்த நாட்டின் டிஜிட்டலைஸ் பண்ணுகின்ற ஒரு செயற்பாட்டுக்கு இந்த சட்டம் மூலம் மிகவும் ஆதரவாக அமைந்திருக்கும் என்பதனால் இதை மிக விரைவாக நாங்கள் அதை செயற்படுத்துவதனூடாக இந்த நாட்டை டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பது எங்களது தேவையாகவும் அதே நேரம் அதன் அவசியத்தை கூடியதாகவும் இருக்கின்றது.